அம்முட்டி, குட்டி நல்லா இருக்கா? அம்முட்டி, உனக்கு குட்டி நல்லா இருக்கா? குட்டி நல்லா இருக்கா? அழகா இருக்கா? என்னம்மா? குட்டி உன்ட்ட இருக்கும்மா. உனக்கு பிடிச்சிருக்கா? நீ குட்டி என்ன பண்ணுவா? உம்மா கொடுக்கணும், வேற தடவணும். உம்மா கொடுத்துரு. குட்டி கூப்பிட்டுரு. குட்டி அக்காட்ட வா சொல்லு. அப்படி குட்டிக்கு ஒரு பேர் வை. என்ன பேர் வைக்கலாம்? யோசி, என்ன பேர் வைக்கலாம்? என்ன மறந்துட்டியா? குட்டிக்கு இன்னும் பேர் வைக்கலாமா? நீ வை, நீ வை. மறந்துட்டோமா? ஏதோ ஒரு பேர் வை. என்ன குட்டி? வசு குட்டி. நீ இருக்கு. சரி, கீழே பிடிச்சிக்கா, கீழே உட்காந்து பிடிச்சிக்கா. வேற ஏதாவது ஒரு பேர் வைப்போமா? அம்மாட்ட கேளு, என்ன பேர் வைக்கலான்னு.
என்ன பேர் வைக்கலாம்? அழகின்னு வைப்போமா? அழகின்னு சொல்லு.
சரி, அழகி சொல்லிடு. அழகின்னு கூப்பிடு. அழகியா அழுக்கியா? அழகி உம்மா சொல்லிடு. அப்படி அழகா இருக்கா? அழகி அழகி. கொஞ்சுவியோமா நீ? எம்மா. ஷான், என்ன உனக்கு? உனக்கு தரமாட்டா அக்கா. குட்டி வசக்குட்டி குட்டி அழகி குட்டி. பாப்பாட்ட ஒருக்கா கொடுமா. ரோ ரோ சொல்லிடு. பயந்து ஓடியா பாப்பா. அப்படி நீ தூங்க வை, குட்டியை தூங்க வை, தூங்க வச்சிரு. மடியில போட்டு தூங்க வச்சிருமா. மடியில போட்டு தூங்க வச்சிருமா செல்லம். குட்டி நீ வச்சுக்கா, நீ மடியில போட்டு தூங்க வை. குட்டிக்கு தலைவாணி வேணுமாம்மா குட்டிக்கு? தூங்க வச்சிரு, தூங்க வச்சிரு. மெதுவா, அப்படி பண்ணக்கூடாதும்மா, மெதுவா. தூங்க வச்சிரு, தூங்க வச்சிரு. ரோ ரோ சொல்லி. தப்பு. நீ எதுக்கு போற? அப்படி நம்ம பாப்பா. சரி, தோள்ல போட்டு, தோள்ல போட்டு தூங்க வைமா. ரோ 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 சொல்லி உம்மா கொடுத்துரு. லா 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 லா. கிறுக்கு பயலே, கால் வலிக்கும் அதுக்கு.